வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ பதினெட்டு பதினாறு, சின்ன வெங்காயம் எழுபது அறுபது ஐம்பது, பெரிய வெங்காயம் முப்பத்தி ரெண்டு முப்பது, கீரி கத்திரிக்காய் இருபத்தி நாலு, கொடைக்கானல் கேரட் முப்பத்தி ஆறு முப்பது இருபது, வெண்டைக்காய் பத்து எட்டு, தேங்காய் முப்பத்தி நாலு முப்பது, முருங்கைக்காய் எண்பது அறுபது, சோயா நூற்றி இருபது நூறு, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி இருபது நூற்றி நாற்பது, பட்டர் பீன்ஸ் சிறியது நூறு தொண்ணூறு, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பத்தைந்து நாற்பது, நூல்கோல் இருபத்தி எட்டு இருபத்தி நாலு, சவுசவ் பதினெட்டு பதினாறு, பாகற்காய் பெரியது நாற்பத்தி எட்டு நாற்பது, பாகற்காய் சிறியது நூற்றி ஐம்பது நூற்றி இருபது, முருங்கை பீன்ஸ் முப்பத்தாறு முப்பது, அவரை நைஸ் முப்பது இருபத்தி நாலு, அவரைப்பட்டை முப்பத்தாறு முப்பது, முட்டைக்கோஸ் பதினாறு பதினாலு, காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது, பீட்ரூட் முப்பது இருபத்தாறு, காளான் இரநூறு கிராம் நாற்பத்தைந்து நாற்பதுங்க. நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எங்கள் சேனலில் பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம், கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
One time like this, make it pop like this, make it knock like this, make it drop. One time like this, make it pop like this, make it knock like this, make it drop.